முதலமைச்சர் செல்வி ஜெயலலிதாவுக்கு சென்னை அப்பலோ மருத்துவமனையில் தொடர்ந்து சிகிச்சை அளிக்கப்பட்டு வருகிறது. சிறப்பு மருத்துவர்களும் மருத்துவ நிபுணர் குழுவினரும் முதலமைச்சரின் உடல்நிலையையும் சிகிச்சையையும் தொடர்ந்து கண்காணித்து வருகிறார்கள். முதலமைச்சர் விரைவில் பூரண உடல் நலத்துடன் வீடு திரும்பி தமது வழக்கமான பணிகளை மேற்கொள்வார் என தெரிவிக்கப்பட்டுள்ளது. முதலமைச்சர் செல்வி ஜெயலலிதாவுக்கு சென்னை அப்பலோ மருத்துவமனையில் தொடர்ந்து சிகிச்சை அளிக்கப்பட்டு வருகிறது. முதலமைச்சரின் உடல்நிலையை மருத்துவ நிபுணர்கள் தொடர்ந்து கண்காணித்து வருகிறார்கள். முதலமைச்சர் செல்வி ஜெயலலிதா நன்றாக குணமடைந்து வருவதாகவும் விரைவில் பூரண உடல் நலத்துடன் வீடு திரும்பி தமது வழக்கமான பணிகளை மேற்கொள்வார் என்றும் அஇஅதிமுக தெரிவித்துள்ளது.
எங்கள் அம்மா ரொம்ப நல்லா இருக்காங்க. நாளுக்கு நாள் அம்மா உடல் நலம் நல்லா தேறி வருது. Apollo doctors, London doctor Richard முதற்கொண்டு, எய்ம்ஸ் டாக்டர் முதற்கொண்டு அம்மா அவர்கள் தேறி வருகிறார்கள், நல்லா இருக்காங்கன்னு சொல்லும் போது இந்த வதந்திகளை பரப்புவதற்கு ஒரு முற்றுப்புள்ளி வைக்க வேண்டும் என்று காவல்துறை சில பேர் அரெஸ்ட் பண்ணியிருக்கு. இதுவே மற்றவங்களுக்கு ஒரு பாடமா இருக்கட்டும். தயவு செஞ்சு இனிமேலாவது எங்கள் அம்மாவை பற்றி மட்டுமல்ல, எந்த விஷயத்திலும் வதந்திகளை பரப்பாதீங்க, பொய்யான விஷயங்களை சொல்லாதீங்க. விரைவில் அம்மா அவர்கள் பொறுப்பை மீண்டும் எடுத்துக்கொள்ள மிக விரைவில் வந்துருவாங்க.
தமிழக முதலமைச்சர் அவர்களுடைய உடல்நிலை இன்றைக்கு நல்ல முன்னேற்றம் அடைந்திருப்பதாக மருத்துவமனையிலே சொன்னார்கள். வெகு சீக்கிரம் குணமாகி வீடு திரும்புவார்கள் என்ற நல்ல செய்தியை தெரிவித்தார்கள். முதலமைச்சர் அவர்கள் சீக்கிரம் பூரண குணமடைந்து அவருடைய இல்லத்திற்கு சீக்கிரம் திரும்ப வேண்டும் என்று இறைவனை பிரார்த்திக்கின்றோம்.